வணக்கம், big topic with Karthick MaayaKumar. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன் ஒன்று ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சாதனைகள் அது நிகழ்த்தப்படும். ஆனால் ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏலத்தில் ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்க போறோம். அது கூடவே CSK ஆன் the fire நிகழ்ச்சியில போகலாம். கடந்த 23ஆம் தேதி கரெக்டாக அந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் ஆஃப் தோனிசம். கரெக்டாக அதே நாளில் தான் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்க போது பார்த்தீங்களா, அதுக்கான மினி ஆக்ஷனும் நடந்த நாள் இதே 23 தான். ஸோ ஒரே நாளில் ரெண்டு மேஜர் ஈவெண்ட்டு. எனக்கு தெரிஞ்சு தோனியை கௌரவிக்கிறதுக்காகவே இந்த மினி ஆக்ஷனை அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி நடத்துனாங்களான்னு தெரியல. ஆனால் தற்செயலானது தான். பட் இந்த ஒரு யூகமும் இந்த இடத்துல வந்து நிற்கிது மக்களே. ஏன்னா அந்த மனுஷன் பண்ணது அப்படி. கிரிக்கெட்டில் எத்தனை பேர் வேணாலும் நம்ம மறந்துடலாம், ஆனால் தோனியை வாய்ப்பே இல்லை மறக்கிறதுக்கு. நம்ம தலையை பற்றி பேசுகிற இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை ஒன்று சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன். MS Dhoni, இந்திய கிரிக்கெட்டின் சூறாவளி. இந்த ஆடியோ புக்கை முழுமையாக நீங்கள் கேட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா தலை தலை தான்ப்பா, இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கார்ல அப்படின்ற பூரிப்பு உங்களுக்கே ஏற்படும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழில் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசு audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை முன்னிட்டு 60% வரைக்கும் ஆஃபர் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு குக்கி எஃப்எம் தரப்புல இருந்து. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்கையும் இந்த ஆஃபருக்கான SANTA60 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்திருக்கேன். இதை பயன்படுத்தி வெறும் 39 ரூபாயில 10,000க்கும் மேற்பட்ட ஆடியோஸை கேட்டு மகிழுங்க. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, 25ஆம் தேதி வரைக்கும் தான், அதாவது கிறிஸ்மஸ் வரைக்கும் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஃபீட்பேக் லிங்க் ஒன்று கொடுத்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. ஓகே, கண்டென்ட் உள்ள வரலாம். கரெக்டாக 10 அணிகள் 163 வீரர்களை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. It means தக்க வச்சிருந்தாங்க. 85 வீரர்களை விடுவிச்சிருந்தாங்க. It means release பண்ணியிருந்தாங்க. இந்த விடுவிக்கப்பட்ட வீரர்கள் அண்ட் இன்னும் நிறைய புதுவரவு வீரர்கள், வெளிநாட்டு வீரர்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சு மினி ஆக்ஷன் ஒன்றத்தை நம்ம கேரளா மாநிலம் கொச்சி பகுதியில் நடத்தினாங்க. அந்த மினி ஆக்ஷன்ல ஏலப்பட்டியல இருந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 405 பேருங்க ஒட்டுமொத்த பிளேயர்ஸோட கவுண்ட். இதுல 273 பேர் இந்தியர்கள், 132 பேர் வெளிநாட்டவர்கள். ஒட்டுமொத்தமா 167 கோடி ரூபாய் செலவு பண்ணி 80 பிளேயர்ஸை 10 அணிகளை சேர்ந்து வாங்கியிருக்கு. இந்த 80 பிளேயர்ஸ்ல 29 பேர் ஃபாரின் பிளேயர்ஸ். இந்த ஆக்ஷன் ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாருமே கணிச்சிருந்தோம், சாம் கரன் இந்த வாட்டி பயங்கரமா போவார்ப்பா, வேலை போவார்ப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு அவர் மவுசு கூடிடுச்சு. அதுவும் T20 world கப்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா ஹெவியா காட்டினாப்ல. கண்டிப்பா அவருக்கு பயங்கரமான ஆக்ஷன் அமௌண்ட் ஒன்று கிடைக்கும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்பே இன்னும் ரெட்டி பார்க்குற மாதிரி வேற லெவல்ல விலை போயிருக்காருங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே எந்த ஒரு வீரரும் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு விலை போனதே இல்லை. எவ்வளோ அமௌண்ட் தெரியுமா? 18.5 கோடி ரூபாய். எந்த ஒரு பிளேயருக்கு இப்பேற்பட்ட பெருமை கிடைச்சதே இல்லை. சாம் கரனுக்கு முத முறையாக அந்த பெருமை கிடைச்சிருக்குங்க.
அவர் நாட்டு ஏலத்தில் எடுக்கிறதுக்கு csk நிர்வாகமும் அவ்வளோ முயற்சி பண்ணாங்க, ஆனால் வேலைக்காகல. பஞ்சாப் அணி இருக்குல்ல, அவங்க தான் இந்த சுட்டி குழந்தைய தன்வசப்படுத்திட்டாங்க. அதுவும் csk பஞ்சாப் மோதினதை விடுங்க, மும்பை இந்தியன்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் கூட சாம் கரனை எடுக்கிறதுக்கு அப்படி போட்டி போட்டாங்க அந்த மினி ஆக்ஷன்ல. இப்படி 4 அணி நிர்வாகமும் போட்டி போட்டும் கடைசியில ஜெயிச்சது பஞ்சாப் தான். இந்த ஒரு விஷயம் வெளியே வந்ததுமே நம்ம சுட்டி குழந்தை கண்ணில் தண்ணியை வச்சுட்டார் தான் சொல்லணும். அவரே உருக்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த ஏலம் நடக்கிறதுக்கு முத நாள் பதட்டத்துல எனக்கு தூக்கமே வரல, நான் நைட்டு சரியா தூங்கவே இல்லை, இவ்வளோ தொகைக்கு நான் ஏலம் போவேன்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. ஐபிஎல்ல நான் அறிமுகமானது பஞ்சாப் அணி தரப்புல இருந்து தான், அதுதான் எனக்கு ஐபிஎல் அறிமுகமே கொடுத்த அணி. அதே அணிக்கு நான் திரும்ப போறது மகிழ்ச்சி அளிக்குதுன்னு சொல்றாப்புல. தாய் கழகத்துக்கே திரும்புற விஷயம் தான் சுட்டி குழந்தை பதிவு பண்ணியிருக்கு. அண்ட் csk வை இங்க ஒரு மறக்கலங்க, csk பத்தியும் பேசினாரு. 2 முறை நான் csk க்காக ஆடி இருக்கேன், ஆனாலும் என்னை அவங்க விட்டு கொடுக்க தயாரா இல்லாம ஏலத்துல என்னை எடுக்கிறதுக்கு அவ்வளவு முயற்சி பண்ணாங்க, இதை பார்த்து நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நடந்து முடிஞ்ச T20 world கப்ல எந்த டீம் நல்லா ஷைன் பண்ணிச்சோ இல்லையோ, எனக்கு பர்சனல் ஃபேவரட்டா இருந்த டீம் பார்த்தீங்கன்னா அயர்லாந்துங்க. என்ன பெர்ஃபார்மன்ஸு, வேற லெவலில் ஆடினாங்க உண்மையிலே அயர்லாந்து டீம். அப்பேற்பட்ட அயர்லாந்து அணியிலிருந்து ஒரு வீரர் முத முறையாக ஐபிஎல்ல களமிறங்க போறாரு. இது அவருக்கு மட்டும் கிடைச்ச பெருமை இல்லைங்க, ஒட்டுமொத்த அயர்லாந்து கிரிக்கெட் வீரர்களுக்கும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் கிடைச்ச பெருமையாக தான் பார்க்கணும். ஜோஷுவா லிட்டில் கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாய்க்கு குஜராத் அணி இவரை ஏலத்தில் எடுத்திருக்கு. இவரோட பெரிய சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த T20 world கப்ல ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து எதிரணியை கதிகலங்க வச்சிருந்தார்ல, அதுதான் பெரிய சாதனையா பார்க்கப்படுது. இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, அவரோட பெர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்திருக்கு இந்த குஜராத் அணி நிர்வாகம். அதனாலதான் இந்த ஆக்ஷன்ல வந்ததுமே மற்ற டீம்லாம் முந்தறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு அமௌண்ட் அப்படி தூக்கி மேலே நிறுத்தி வச்சு எடுத்துட்டாங்க. ஏன்னா குஜராத் அணி இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குவார்னு யாருமே சத்தியமா நினைக்கலைங்க. ஆனா இவங்க தீர்க்கமா இருந்திருக்காங்க இந்த பிளேயர் எடுத்தாகணும்னு சொல்லிட்டு, அதனால இவ்வளவு அமௌண்ட் கொடுத்து அவர் எடுத்திருக்காங்க. அடுத்ததா நம்ம ஹாரி ப்ரூக், இங்கிலாந்து அணியை சேர்ந்தவர். இவரை 13.25 கோடி ரூபாய் கொடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சார்ந்து நம்ம ஹாரி ப்ரூக் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போல ஆக்ஷன் நடந்துட்டு இருந்தப்ப நான், என்னோட அம்மா, என்னோட பாட்டி 3 பேரும் அமர்ந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த டைம்ல ஹைதராபாத் டீம் நிர்வாகம் என்னை வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு செய்தி வந்துச்சு. வந்ததுமே என் வாயில வார்த்தை வரல, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கூஸ்பம்பா இருந்துச்சு. நான் ஒரு மாதிரி பதட்டத்துல இருந்தேன். இன்னொரு பக்கம் என்னோட அம்மாவும் பாட்டியும் அழுதுட்டாங்க. எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னைஸ்டு சீசன்ல கிடைக்கிறது சார்ந்து அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படி அழுதாங்க 2 பேரும். எங்க குடும்பமே உச்சக்கட்ட சந்தோஷத்துக்கு போகணும்னு ஹாரி ப்ரூக் பதிவு பண்ணியிருக்காரு. இவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. இந்த சமீபத்தில் நடந்து முடிஞ்சது பாருங்க, பாகிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்தோட டெஸ்ட் சீரிஸ். அதான் இங்கிலாந்து அணி பாகிஸ்தானே இப்போ விளையாடாங்களே, அதுல தொடர் நாயகன் விருதை வென்றது வேற யாரோ இல்ல, ஹாரி ப்ரூக் தான். அதுலயும் அவரோட ஆவரேஜை பாருங்க, 93.60 இந்த சீரீஸ்ல. அவரோட சீரீஸ்ல எடுத்த ஒட்டுமொத்த ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 468. ஆக்சுவலா டெஸ்ட் மேட்ச்ல சோபிச்ச இவருக்கு ஐபிஎல், இது T20 format இல்லையா, இதுல இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சத்தியமா நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா கிடைச்சிருக்கு. அடுத்ததா இன்னொரு பெரிய சர்ப்ரைஸுங்க, ஆஸ்திரேலியா வீரர் கேமரூன் கிரீன் இது வரைக்கும் ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அதிக தொகைக்கு ஏலம் போன ரெண்டாவது வீரர் அப்படின்ற பெருமை இவருக்கு கிடைச்சிருக்கு. 17.5 கோடி ரூபாய் கொடுத்து மும்பை அணி நிர்வாகம் இவரை வாங்கியிருக்கு. சாம் கரனுக்கு அப்புறம் இவர் தாங்க ஹையஸ்ட் இந்த தொகையில பாத்தீங்கன்னா. இதை பத்தி கிரீன் என்ன சொல்லியிருக்காப்ல, இதை என்னால நம்பவே முடியல, ஒரு முறை நான் என்னைய கிள்ளி பார்த்துக்கிட்டேன், இதெல்லாம் கனவா நனவான்னு சொல்லிட்டு. பும்ரா, சூரியகுமார் யாதவ் இருக்கிற ஒரு டீம்ல நான் ஆட போறேன்னு நினைச்சாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு வெயிட்டிங்லேயே வெறியேறுது, என்னால் முடியல, நான் சீக்கிரமா போயிட்டு அவங்கள மீட் பண்ணணும், அவங்க கூட சேர்ந்து நான் விளையாடணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வத்தோடு அந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. ஒரு பக்கம் வெளிநாட்டு வீரர்களுக்கு இந்த அளவுக்கு ஏலத்தொகை அதிகமாக கிடைச்சி அவங்க பயங்கரமா ஷைன் பண்ணி மேலே போயிட்டு இருக்காங்க, சந்தோஷத்தோட உச்சியில இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான உண்மையும் அரங்கேறிக்கிட்டு தான் இருக்கு. மயங்க் அகர்வால் இருக்கார்ல, கண்டிப்பா ஐபிஎல்ல இவரை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. அவ்வளோ பொலைட்டான பர்சனாக இருப்பாப்ல, பர்ஃபார்மன்ஸாக சூப்பராக இருக்கும், பிடிக்கும் நிறைய பேர் இருக்கும். அப்பேற்பட்ட மயங்க் அகர்வாலை இந்த பஞ்சாப் அணி நிர்வாகம் தவிர்த்துட்டே வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வரைக்குமே தவிர்த்திருந்தாங்க. இந்த விஷயம் யாருக்கு அதிருப்தியை கொடுத்ததோ இல்லையோ, கிறிஸ் கெயிலுக்கு கடுமையான அதிருப்தியை கொடுத்துருக்கு. கெயில் ஓப்பன் பண்ணிட்டாருங்க. இது போல விஷயங்கள்லாம் பேச தயங்குவாங்க, ஆனா கெயில் ஓப்பனா பேசிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு, மயங்க் அகர்வால் ஒரு அதிரடி வீரர், அவரை பஞ்சாப் அணி விடுவிச்சது எதுக்காகன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அவரை நீங்க அப்ப ரீட்டைன் பண்ணல, ரிலீஸ் பண்ணீங்க, சரி ஓகே, மினி ஆக்ஷன்லாவது எடுப்பீங்கன்னு பார்த்தா எடுக்கல. பஞ்சாப் அணிக்காக மயங்க் அகர்வால் செஞ்ச தியாகம் எல்லாத்தையும் அணி நிர்வாகம் கண்டிப்பா மனசுல வச்சிருக்கணும். ஆனா ஆக்ஷன்ல கூட அவர் எடுக்கலன்னா எல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்காருங்க கெயிலு. அவரை நீங்க நடத்துற விதம் எனக்கு ரொம்ப கவலை அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. யாரால இப்படி பேச முடியும்னு தெரியல. ஏன்னா கெயிலை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் அணிக்காக விளையாடினவர், உங்களுக்கு புரியும் நம்புறேன். அண்ட் பஞ்சாப் அணி சார்ந்த இன்னொரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. பிளேயிங் 11 அப்படின்ற ஒண்ணு ஒரு அணிக்கு கன்சிஸ்டண்டா இருக்கணும். ஆனா பஞ்சாப் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி அதை மாத்திக்கிட்டே இருக்காங்க அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க. இப்படி பிளேயிங் 11 கரெக்டா இல்லாம நீங்க ஒவ்வொரு சீசன்லயும் தொடர்ந்து போனீங்கன்னா எப்படி நம்மளால சோபிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. கரெக்டா 6 மணி நேரங்க இந்த ஆக்ஷன் நடந்து முடிஞ்சது. இந்த மினி ஆக்ஷன்ல டாப் பைஸ்லாம் யாரு, அதாவது அதிகப்படியான தொகைக்கு ஏலம் போன வீரர்களை யார் யாருன்ற பட்டியலை இப்ப முழுமையா பார்த்துடுவாங்க. சாம் கரன் 18.5 கோடி ரூபாய் பஞ்சாப் அணிக்காக, கேமரூன் கிரீன் 17.5 கோடி ரூபாய் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக, ben stokes 16 கோடியே 25 லட்சம் ரூபாய் CSKக்காக, நிக்கோலஸ் பூரன் 16 கோடி ரூபாய் லக்னோக்காக, ஹாரி ப்ரூக் 13 கோடியே 25 லட்சம் ரூபாய் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக, மயங்க் அகர்வால் 8 கோடியே 25 லட்சம் ரூபாய் ஹைதராபாத் அணிக்காக, சிவம் மாவி 6 கோடி ரூபாய் குஜராத் அணிக்காக, ஜேசன் ஹோல்டர் 5.75 கோடி ரூபாய் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக, Mukesh Kumar 5.5 கோடி ரூபாய் டெல்லி அணிக்காக. அண்ட் இந்த பட்டியல கடைசியா பார்த்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாசன் 5.25 கோடி ரூபாய் ஹைதராபாத் அணிக்காக. இப்போ நீங்க பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பட்டியலுங்க. அதாவது 2023 ஐபிஎல்ல இந்தந்த டீம்ல இருக்க இந்தந்த பிளேயர்ஸ் தான் விளையாட போறாங்க. அப்பேற்பட்ட பட்டியலை தான் இப்ப பார்க்க போறீங்க. இந்த 10 அணிகள்ல இப்ப இருக்கிற வீரர்களை யார் யாரு முழுமையா பாத்துருங்க. csk எடுத்துக்கிட்டா MS Dhoni, Devon Conway, Ruturaj Gaikwad, Subhranshu Senapati, Ambati Rayudu, Ravindra Jadeja, Dwaine Pretorius, Mitchell Santner, Bhagat Verma, Moeen Ali, Rajvardhan Hangargekar, Shivam Dube, Deepak Chahar, Maheesh Theekshana, Mukesh Choudhary, Prashant Solanki, Simarjeet Singh, Ajinkya Rahane, Tushar Deshpande, Ben Stokes, Matheesha Pathirana, Shaik Rasheed, Nishant Sindhu, Kyle Jamieson and Ajay Mandal. Delhi அணியில Rishabh Pant, David Warner, Prithvi Shaw, Rovman Powell, Axar Patel, Kamlesh Nagarkoti, Lalit Yadav, Mitchell Marsh, Praveen Dubey, Ripal Patel, Sarfaraz Khan, Vicky Ostwal, Yash Dhull, Aman Khan, Anrich Nortje, Chetan Sakariya, Kuldeep Yadav, Lungi Ngidi, Mustafizur Rahman, Khaleel Ahmed, Phil Salt, Ishant Sharma, Mukesh Kumar, Manish Pandey and Rilee Rossouw. Gujarat அணியில Hardik Pandya, Abhinav Manohar, David Miller, Shubman Gill, Matthew Wade, Wriddhiman Saha, Sai Sudharsan, Darshan Nalkande, Jayant Yadav, Pradeep Sangwan, ராகுல் Tewatia, Shivam Mavi, Vijay Shankar, Alzarri Joseph, Mohammed Shami, Noor Ahmad, Sai Kishore, Rashid Khan, Yash Dayal, Kane Williamson, Joshua Little, Odean Smith, Urvil Patel, KS Bharat and Mohit Sharma. கொல்கத்தாவை எடுத்துக்கிட்டா Shreyas Iyer, Rinku Singh, Rahmanullah Gurbaz, David Wiese, Kulwant Khejroliya, Suyash Sharma, Nitish Rana, Anukul Roy, Lockie Ferguson, Andre Russell, Venkatesh Iyer, Umesh Yadav, Harshit Rana, Tim Southee, Shardul Thakur, Sunil Narine, Vaibhav Arora, Varun Chakravarthy, Narayan Jagadeesan, Liton Das, Mandeep Singh and Shakib Al Hasan. Lucknow டீம்ல KL ராகுல், Manan Vohra, Quinton de Kock, Ayush Badoni, Deepak Hooda, Krishnappa Gowtham, Karan Sharma, Krunal Pandya, Kyle Mayers, Marcus Stoinis, Avesh Khan, Mark Wood, Mayank Yadav, Mohsin Khan, Ravi Bishnoi, Jaydev Unadkat, Yash Thakur, Romario Shepherd, Nicholas Pooran, Amit Mishra, Daniel Sams, Swapnil Singh, Prerak Mankad, Naveen ul Haq and Yudhvir Singh. Mumbai டீம்ல Rohit Sharma, Dewald Brevis, Suryakumar Yadav, Ishan Kishan, Arjun Tendulkar, Hrithik Shokeen, Jofra Archer, Mohammad Arshad Khan, Tilak Varma, Ramandeep Singh, Tim David, Jasprit Bumrah, Cameron Green, Jhye Richardson, Kumar Kartikeya Singh, Tristan Stubbs, Piyush Chawla, Akash Madhwal, Shams Mulani, Jason Behrendorff, Nehal Wadhera, Vishnu Vinod, Raghav Goyal and Duan Jansen. Punjab அணியில Shikhar Dhawan, Bhanuka Rajapaksa, Jitesh Sharma, Jonny Bairstow, Prabhsimran Singh, Atharva Taide, Harpreet Brar, Liam Livingstone, Raj Angad Bawa, Rishi Dhawan, Shahrukh Khan, Arshdeep Singh, Beltaj Dhanda, Kagiso Rabada, Nathan Ellis, ராகுல் Chahar, Sam Curran, Sikandar Raza, Harpreet Bhatia, Vidwath Kaverappa, Mohit Rathee and Shivam Singh. Rajasthan அணியில Sanju Samson, Devdutt Padikkal, Jos Buttler, Shimron Hetmyer, Yashasvi Jaiswal, Dhruv Jurel, Ravichandran Ashwin, Riyan Parag, K C Cariappa, Kuldeep Sen, Kuldeep Yadav, Navdeep Saini, Obed McCoy, K M Asif, Prasidh Krishna, Trent Boult, Murugan Ashwin, Yuzvendra Chahal, Jason Holder, Akash Vashisht, Kunal Rathore, Donovan Ferreira, Adam Zampa, Abdul PA and Joe Root. Bangalore அணியில Faf du Plessis, Finn Allen, Rajat Patidar, Virat Kohli, Anuj Rawat, Dinesh Karthik, David Willey, Glenn Maxwell, Harshal Patel, Mahipal Lomror, Shahbaz Ahmed, Suyash S Prabhudessai, Wanindu Hasaranga, Akash Deep, Josh Hazlewood, Karn Sharma, Siddharth Kaul, Mohammed Siraj, Reece Topley, Himanshu Sharma, Will Jacks, Rajan Kumar, Avinash Singh, Sony Yadav and Manoj Bhandage. Hyderabad அணியில Abdul Samad, Aiden Markram, ராகுல் Tripathi, Glenn Phillips, Abhishek Sharma, Marco Jansen, Washington Sundar, Bhuvneshwar Kumar, Fazalhaq Farooqi, Kartik Tyagi, T Natarajan, Umran Malik, Harry Brook, Mayank Agarwal, Akeal Hosein, Heinrich Klaasen, Anmolpreet Singh, Adil Rashid, Mayank Markande, Vipraj Sharma, Mayank Dagar, Samarth Vyas, Sanvir Singh, Upendra Singh Yadav and Nitish Kumar Reddy. இதே மினி ஆக்ஷன்ல ஏலம் போகாத முக்கியமான வீரர்களும் இருக்க தான் செய்றாங்க. அவங்களோட பட்டியல் உங்களுக்காக. Chris Jordan, Adam Milne, Travis Head, Rassie van der Dussen, Jimmy Neesham, Chris Lynn, Jamie Overton, Craig Overton, Tymal Mills, David Malan, Sherfane Rutherford, Riley Meredith, Jason Roy, Sean Abbott, Nathan Coulter Nile, Mujeeb Rahman, Daryl Mitchell, Mohammad Nabi, Shai Hope, Tom Latham, Andrew Tye, Wayne Parnell, Joshua Philippe, Ish Sodhi, Carlos Brathwaite, Kusal Mendis, Taskin Ahmed, Chamika Karunaratne, Dhananjaya Silva, Sheldon Cottrell, Fabian Allen, Baba Indrajith, Sandeep Sharma, Varun Aaron, Basil Thampi, Karun Nair, Gurkeerat Singh, Sandeep Warrier, Dhawal Kulkarni, Barinder Sran and Shreyas Gopal. இந்த 2023 ஐபிஎல்ல நம்ம csk ஃபேன்ஸுக்கு தரமான சம்பவங்கள் காத்திருக்குன்னு எந்த வித மாற்று கருத்து இல்லாமல் நம்ம பதிவு பண்ணலாம் மக்களே. ஏன்னா உலகத்தோட தலை சிறந்த ஆல்ரவுண்டர்ஸ்னா யார் யாரை சொல்லுவோம்? ஒன்று சர் ரவீந்திர ஜடேஜா, இன்னொன்று ben stokes. இந்த ரெண்டு பேரும் ஒரே டீம்ல நம்ம csk ல. இதனால தான் சொல்றேன், csk ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டு 2023 ஐபிஎல்ல காத்துக்கிட்டு இருக்கு. csk ரெடி ஆயிடுச்சு மேட்சுக்கு. எதிர்த்தரப்புல இருக்கிற டீம்ஸ்லாம் இந்த ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸை தாண்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள். ஏன்னா ரெண்டு பேரும் ஆட போறது தல தோனியோட கேப்டன்சி கீழே. தோனி அவர்களோட கேப்டன்சி கீழே விளையாடுறது எந்த வீரருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? அது பென் ஸ்டோக்ஸே ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு பல வாட்டி, நான் அவரோட கேப்டன்சியில் விளையாடணும்னு சொல்லிட்டு. அவரோட கனவு இப்போ நடக்க போகுது. ஆக்சுவலா ஸ்டோக்ஸை இந்த மினி ஆக்ஷன்ல csk மேனேஜ்மெண்ட் எடுத்தாங்க பாத்தீங்களா? இந்த விஷயத்தை தோனி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா சாம் கரன் தான் அவங்களோட டார்கெட்டா இருந்திருக்கு. ஆனா சாம் கரனை எடுக்க முடியல, அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இவரை தூக்குனாங்க. இந்த விஷயத்தை தோனி கிட்ட சொன்னதுமே செம ஹாப்பியாங்க அவரு. இந்த தகவலை வெளியே சொல்லியிருக்கிறது csk அணி நிர்வாகத்தோட சிஇஓ இருக்கார்ல, அவர் தான் பதிவு பண்ணியிருக்காப்ல. ஸோ தோனி ஹாப்பி ஆகிற அளவுக்கு ஒரு நபர் உள்ள வந்திருக்காருன்னா csk வேற லெவலுக்கு இப்போ போயிருக்குன்னு தான் நம்ம அர்த்தமா புரிஞ்சுக்க முடியும். இதுல இன்னொரு கொஸ்டினும் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. எல்லாரும் நம்பிட்டு இருக்க ஒரு விஷயம், இந்த ஐபிஎல் சீசன் தான் தோனி அவர்கள் கேப்டனா களமிறங்குற கடைசி சீசனா மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட தருணத்துல கேப்டன்ஷிப் வாய்ப்புன்றது ஏற்கனவே ஜடேஜா கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவர் சரியாக அதை பயன்படுத்தலை. நடுவில் கிளாஷ் அதுன்னு பல தகவல்கள் வெளியே வந்துச்சு. நடுவில் முறுக்கிக்கிட்டு போயிட்டாரு, இதுக்கப்புறம் ஒரு csk டீம்ல இருக்க மாட்டார்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ உள்ள இருக்காப்புல. ஸோ இவர் மீது csk ரசிகர்களுக்கு இந்த கேப்டன் சார்ந்து இருந்த ஒரு ஆர்வம் குறைஞ்சிருக்கு. அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்றதுக்காகவே பென் ஸ்டோக்ஸை உள்ள கொண்டு வந்திருக்காங்களா? ஏன்னா பென் ஸ்டோக்ஸை சும்மா சொல்ல முடியாதுங்க. இங்கிலாந்து அணி உலகக்கோப்பையை வெல்றதுக்கு பிரதான காரணமா இருந்தவர். எந்த இடத்துல விழுந்தாரோ அதே இடத்துல எழுந்து நின்று அந்த டீம் உலகக்கோப்பையை அடிக்க முதுகலமா நின்னவர். அப்பேற்பட்ட ஒரு நபர் ஃபியூச்சர்ல csk டீமுக்கு கேப்டனா இருந்தா எப்படி இருக்கும்? இதை நீங்க இப்படியும் எடுத்துக்கலாம் பாசிட்டிவா. இன்னும் நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ல பார்த்தாக்கா ரவீந்திர ஜடேஜா எப்ப csk விட பிச்சுக்கிட்டு போவார்னு தெரியல. அவர் இடத்துல ஒரு ஆல்ரவுண்டர் எடுக்கிறது கஷ்டம். அந்த டைம்ல சிக்கணும், அவங்க வேற அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஆப்ஷன் அமௌண்ட் வேற இருக்கணும். ஸோ இதையெல்லாம் மனசுல வச்ச கூட பென் ஸ்டோக்ஸை உள்ள எடுத்தாங்களா யாருக்கு தெரியும். ஆனா இந்த ரெண்டு பேர் சார்ந்த ஒரு விஷயத்தை இங்க பதிவு பண்ணாங்க. இந்த ஃபுட்பால் அரங்குல மெஸ்ஸியும் ரொனால்டோவும் ஒரே டீம்ல இருந்தா அந்த டீம் மேல எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதே மாதிரி தான் கிரிக்கெட்ல ஐபிஎல் இதை பார்க்க முடியுது. நம்ம ஜட்டுவும் ஸ்டோக்ஸும் இருக்கிற அந்த csk டீம். பார்க்கலாம் எப்பேற்பட்ட ட்ரீட்ஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.